தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக கடந்த ஆண்டு selvaperunthagai நியமிக்கப்பட்டார். அவர் பதவியேற்று கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆகியிருக்கும் நிலையில் தற்போது அவருக்கு எதிராக congress மாவட்ட தலைவர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து செல்வ பெருந்தகையை நீக்க வேண்டும் என்று கோரியும் அவரது நிலைப்பாடு ஒருதலைபட்சமாக இருக்கிறது. இப்படியே சென்றால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்றும் மாவட்ட தலைவர் கூறியிருக்கிறார். திமுகவின் ஆட்சியே காமராஜர் ஆட்சிதான் என்று selvaperunthagai கூறியதற்கு congress கட்சிகளிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. திமுகவின் ஆட்சியை காமராஜரின் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பேசியதற்கு விருதுநகர் congress எம்பி Manickam Thakur விமர்சித்து ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் Manickam Thakur தனது ட்வீட் பதிவில், பெருந்தலைவர் ஆட்சியை பார்க்காத படிக்காதவர் அதை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது தவறு. அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் கனவு காமராஜர் ஆட்சி, அது உண்மையான காங்கிரஸ்காரர்களின் கனவு, அது ஒரு நாள் நடக்கும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் சத்தியமூர்த்தி பவனில் இந்திரா காந்தி நினைவஞ்சலி கூட்டத்தை ஒரே நேரத்தில் செல்வ பெருந்தகையும் மகிளா congress தலைவியும் தனித்தனியே நடத்தியிருப்பது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு தினம் congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. விழா அழைப்பிதழில் மகிளா congress நிர்வாகிகளின் பெயர் இடம்பெறவில்லை என கூறி அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்த மகளிர் அணி தலைவி Hazeena Syed தன்னுடைய ஆதரவாளர்களுடன் அதே சமயத்தில் சத்தியமூர்த்தி பவனிலேயே தனியாக அஞ்சலி செலுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடவே சமூக வலைதள பக்கத்தில் இந்திரா காந்தியின் நினைவு நாளில் வேண்டத்தகாத செயலில் ஈடுபட்ட வன்ம புத்தியை கொண்டவர்களால் தான் நமது இயக்கத்திற்கு பின்னடைவு என காட்டமாக பதிவிட்டிருந்தார் ஹசீனா. இதுகுறித்து ஹசீனா கூறும்போது, ஆண்டுதோறும் இந்திரா காந்தியின் நினைவு தினத்திற்கு எங்களுக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்படும். ஆனால் இந்த முறை அழைப்பிதழில் கூட பெயர் இல்லை. வெளியில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு வேண்டும் என பாஜகவை எதிர்த்து போராடுகிறோம். ஆனால் கட்சிக்குள் அந்த முப்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. அதை செய்ய விடாமல் தடுப்பது யார்? இதற்கு முன்பு மே மாதம் காமராஜர் அரங்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு இருக்கை கூட போடவில்லை. செப்டம்பரில் நடைபெற்ற திருநெல்வேலி மாநாட்டில் என்னை பேசவே விடவில்லை. இப்படி தமிழ்நாடு காங்கிரஸில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு மாநில பொதுச் செயலாளர் டி செல்வமும் அமைப்பு பொதுச் செயலாளர் ராம்மோகனும் தான் காரணம் என்றார். இந்த நிலையில்தான் திமுக கூட்டணி congress தலைவர் மாற்றம் செய்திகள் டெல்லியில் பேச துவங்கிவிட்டார்களா? எப்போது வேண்டுமானாலும் இருபத்தி ஐந்து மாவட்ட தலைவர்கள் மூன்று எம்எல்ஏக்கள் மீண்டும் டெல்லி செல்ல இருக்கிறார்களாம். அதேபோல selvaperunthagai அடிக்கடி வெளிநாடுகள் சென்று வருகிறார். இது தலைமைக்கே தெரியாதா?
லண்டனில் செல்வ பெருந்தகை முதலீடு செய்ததாக சொல்லப்படுவது பற்றிய முழு விவரங்களை திரட்டி அவருக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் சொல்லப்பட்ட செய்திகள் தற்போது பூதாகரமாகியுள்ளது. இதை சுட்டிக்காட்டி செல்வ பெருந்தகை மீது விரைவில் அமலாக்கத்துறை ஆக்ஷன் பாயும் என்கிறார்கள் டெல்லி வட்டாரங்கள். இதற்கு தேவையான பல விவரங்களை congress புள்ளிகளே அமலாக்கத்துறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்களா?